நமஸ்காரம். இப்போ நம்ம மோர் வெந்த சார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல இலுப்பச்சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகா போட்டு நல்லா வறுத்துக்கணும். ஒரு 4 மிளகா பழம் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் கடுகு வெந்து வெந்தயமும் கொஞ்சம் செவந்து மிளகா பழமும் நல்லா கொஞ்சம் செவக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் பச்சை மிளகாவும் நறுக்கி அதில் போட்டுக்கணும். ஒரு 2-3 பச்சை மிளகா போட்டால் போதும். கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயம் எல்லாம் போட்டு வதக்கின்ட்டு வெண்டைக்காவை போடணும். வெண்டைக்காவை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும் எண்ணெயில். இது வந்து இந்த மோர் வெந்த சாருக்கு இந்த வெண்டைக்காய் போட்டால் நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா வறுக்கணும், வறுபடணும். இது நல்லா வறுபட்ட அப்புறம் இதில் நம்ம நல்லா கட்டி தயிரை மோராக்கி, அது கட்டி தயிராக விடக்கூடாது, அது கொஞ்சம் மோராக்கி அதை அதில் விடணும். ஒரு 2 டம்ளர் மோர் விடலாம். இந்த மோர் விட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு கொதிக்க விட்ட அப்புறம் கொஞ்சம் துவரம்பருப்பு வெந்து எடுத்து வச்சுக்கணும். ஒரு 50லேருந்து 50 கிராம் போகிறோம் துவரம்பருப்பு. இந்த குவான்டிட்டிக்கு 50 கிராம் வெந்த துவரம்பருப்பை அதில் போடணும். இது ரொம்ப சிம்பிள். இது கொஞ்சம் அவசரத்துக்கு நைட்டில் கூட நம்ம ஏதாவது எதுவும் இல்லைன்னா இது மாதிரி பண்ணிக்கலாம். இந்த வெந்த துவரம்பருப்பை போட்டு ஒரு கலரு கலரி கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். இதுக்கு வேறு எந்த இன்க்ரீடியன்ஸும் வேண்டாம், பொடியெலாம் எதுவுமே வேண்டாம். இந்த மிளகாவில் இருக்கிற காரமே அதில் போகிறோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா கொஞ்சம் அரிசி மாவு கரைச்சி விட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டாலும் அப்படியே திக்காக இருந்ததுன்னா அப்படியே விட்டுடலாம். இது கொஞ்சம் ஒரு கொதி வந்த அப்புறம் இதை இறக்கி வச்சிடணும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இறக்கி வச்சுட்டு கடைசியில் கொஞ்சம் கொத்தமல்லியை நறுக்கி பொடியாக அதில் போட்டுக்கணும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நம்ம பருப்பு சாத்தோட கூட தொட்டு சாப்பிட்லாம். அப்பளம் பொரித்து சாப்பிட்டா இதோட ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்க. நமஸ்காரம். அடுத்த வீடியோவில் மறுபடியும் பார்க்கலாம். Thank you.